ஆண்டவன் சிரிக்கிறான். படித்துப் பட்டம் பெற்ற வைத்தியர் ஒருவர் வந்து நோய்வாய்ப்பட்ட குழந்தையைப் பார்த்துவிட்டு அதன் தாயிடம் கவலை வேண்டாம், நான் ஸ்வஸ்தப்படுத்தி விடுகிறேன், குழந்தையின் உயிருக்கு நான் பொறுப்பு என்று கூறுகிறார். இப்படி வைத்தியர் பேசும்பொழுது ஆண்டவன் நகைக்கிறான் என்கிறார் Ramakrishna Paramahamsa. உயிருக்குக் காவலும் எஜமானனும் வைத்தியன் அல்ல, அது ஆண்டவனுடைய திருவிளையாடல். அண்ணன் தம்பி இருவர் ஒரு குடும்பமாக இனிமேல் வாழ முடியாது என்று தீர்மானித்து நிலத்தை பங்கிட்டுக் கொள்ள ஏற்பாடு செய்தார்கள். கயிற்றை பிடித்து வயலை அளந்து, இது உன்னுடைய நிலம் தம்பி, இது என்னுடைய நிலம் என்று அண்ணன் சொல்லுகிறான். அப்பொழுது ஆண்டவன் சிரிக்கிறான் என்கிறார் பகவான் ராமகிருஷ்ணர். நிலையும் சுதந்திரமும் அற்ற ஒரு ஜீவன் இது என்னுடையது என்று பேசும்போது ஆண்டவன் சிரிக்காமல் என்ன செய்வான்?